அமெரிக்காவின் அதிரடி வரி விதிப்புகள், இலங்கை உட்பட உலக நாடுகள் என்ன செய்ய போகின்றன? இதுதான் இன்றைய உலக பொருளாதார தலைப்பாக இருக்கின்றது. முழு உலகமும் அதிர்ச்சியை எதிர்கொண்டிருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவுக்கு உலக நாடுகள் செய்கின்ற ஏற்றுமதிகளுக்கு விதித்திருக்கின்ற தீர்வை வரி ஒரு உலகத்தை மறுபக்கம் திருப்பி இருக்கின்றது. அடுத்ததாக உலக பொருளாதாரம் என்ன நடக்கப் போகின்றது, உலகமயமாதல், சந்தை பொருளாதாரத்துக்கு என்ன நடக்கப் போகிறது என்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன. ஒரு நிச்சயமற்ற தன்மை உலகில் பொருளாதார விடயத்தில் உருவாகி இருக்கின்றது. இது தொடர்பாக ஒரு சிறந்த விளக்கத்தை நேற்று முன்தினம் சிங்கப்பூர் பிரதமர் லோரன்ஸ் வோங் அளித்திருக்கின்றார். அதாவது உலக வர்த்தகம் ஒரு நிச்சயமற்ற நிலையை நோக்கி நகர்ந்திருக்கிறது, ஒரு நிச்சயமற்ற தன்மையை நாங்கள் எதிர்கொண்டிருக்கின்றோம். திறந்த பொருளாதாரம், சந்தை பொருளாதாரத்தை ஊக்குவித்த, அதனை உருவாக்கிய அமெரிக்காவே இன்று அதற்கு எதிரான வகையில் வரிகளை விதித்திருக்கிறது. உலக வர்த்தகம் ஒரு கேள்விக்குறியாகி இருக்கின்றது என்ற கருத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அது மட்டுமின்றி இதற்கு நாம் அடுத்த கட்டமாக எவ்வாறு தயாராக வேண்டும் என்பது தொடர்பாக முக்கியமான விடயங்களை அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார்.
Over the recent days, we have seen sharp negative reactions in global stock markets. It is too early to tell if all this will spill over into the real economy, but the downside risks are clearly rising. What's troubling is not just the tariffs themselves, which are already damaging, but the fact that this new wave of protectionism is unpredictable and unstable. Protectionism is already bad. Unstable protectionism is even worse.
உண்மையில் என்ன நடந்திருக்கின்றது, எவ்வாறு இந்த தீர்வை வரிகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் பார்க்க வேண்டும். இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு வீதமான வரி அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்நிலையில் இந்த நாற்பத்தி நான்கு வீத வரி எப்படி தீர்மானிக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதற்கு முன்னதாக இலங்கையின் இந்த ஏற்றுமதி வர்த்தக பின்னணியை நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். இலங்கை வருடம் ஒன்றுக்கு ஏற்றுமதி வருமானமாக பன்னிரண்டு பில்லியன் டாலர்களை பெற்றுக்கொள்கிறது. ஆனால் இறக்குமதி செலவாக இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று பில்லியன் டாலர்களை இலங்கை செலவழிக்க வேண்டியிருக்கிறது. எனவே ஒவ்வொரு வருடமும் இலங்கைக்கு பத்து பில்லியன் டாலர் பற்றாக்குறை ஏற்படும். அதனை சுற்றுலாத்துறை மற்றும் வெளிநாடுகளில் பணிபுரிகின்றவர்கள் அனுப்புகின்ற டாலர் மற்றும் கடன்கள் போன்றவற்றை கொண்டு இலங்கை சமாளித்து வருகிறது. ஒரு சவாலான விடயமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த நிலைமையில் ஸ்தம்பிதம் ஏற்பட்டதால் தான் இலங்கையில் இந்த நெருக்கடி ஏற்பட்டது. இந்நிலையில் இலங்கை வருடாந்தம் பெறுகின்ற இந்த பன்னிரண்டு பில்லியன் டாலர்களில் ஆடைத்துறையூடாக மட்டும் ஐந்து பில்லியன் டாலர்களை இலங்கை பெற்றுக்கொள்கிறது. அதாவது இலங்கை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கின்ற ஆடை உற்பத்திகள் மூலமாக கிட்டத்தட்ட ஐந்து பில்லியன் டாலர்களை பெற்றுக்கொள்கின்றது. இந்த ஐந்து பில்லியன் டாலர்களில் மூன்று பில்லியன் டாலர்கள் அளவில் அமெரிக்காவிடமிருந்து இலங்கை பெறுகிறது. அதாவது இலங்கை வருடம் ஒன்றுக்கு அமெரிக்காவுக்கு ஆடைத்துறை, ரப்பர், விவசாய பொருட்கள் உட்பட்ட இந்த ஏற்றுமதி ஊடாக அமெரிக்காவிடமிருந்து மூன்று பில்லியன் டாலர்களை வருமானமாக பெற்றுக்கொள்கிறது. மாறாக இலங்கை அமெரிக்காவிலிருந்து செய்கின்ற இறக்குமதிகளுக்கு முன்னூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் அளவிலேயே செலவு செய்கிறது. இப்போது உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும் என்று நினைக்கிறேன். அதாவது இலங்கை மூவாயிரம் மில்லியன் டாலர்களுக்கு ஏற்றுமதி செய்கிறது, அதாவது அமெரிக்காவிலிருந்து மூவாயிரம் மில்லியன் டாலர்களை பெற்றுக்கொள்கிறது ஏற்றுமதி ஊடாக. ஆனால் இலங்கை அமெரிக்காவிலிருந்து முன்னூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்களுக்கே இறக்குமதி செய்கிறது. இந்த வித்தியாசம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூற்று ஐம்பது மில்லியன் டாலர்களுக்கான ஒரு வித்தியாசம் இங்கே காணப்படுகிறது. இது இலங்கைக்கு சாதகமான வர்த்தக மீதியாக இருக்கிறது. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் இது ஒரு பாதகமான வர்த்தக மீதி. அமெரிக்கா இலங்கையிடம் அதிக அளவு இறக்குமதி செய்கிறது, ஆனால் குறைந்த அளவிலே ஏற்றுமதி செய்கிறது. எனவே இந்த வரி விதிப்புகள் அமெரிக்காவின் இந்த கோணத்தில், இந்த பெர்ஸ்பெக்டிவின் ஊடாகவே செய்யப்பட்டிருக்கிறது. என்ன செய்திருக்கிறது என்றால், முதலில் அமெரிக்கா இலங்கைக்கு வழங்குகின்ற அந்த மூவாயிரம் மில்லியன் டாலர்களிலிருந்து இலங்கை இறக்குமதி செய்கின்ற அந்த முன்னூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்களை கழித்திருக்கிறது. அதை கழித்தால் அங்கு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது மில்லியன் அந்த வர்த்தக வேறுபாடு வருகிறது. அதனை அந்த மூவாயிரம் மில்லியன் டாலர்களிலிருந்து பிரித்திருக்கிறது. பிரிக்கும் போது சைபர் தசம் எண்பத்தி எட்டு வீதம் வருகிறது. அதனை நூறால் பெருக்கி அப்போது அது எண்பத்தெட்டு வீதமாக வரும். அதனை ரெண்டால் பிரித்து நாற்பத்தி நான்கு வீதத்தை இலங்கைக்கு விதித்திருக்கிறது. இதுதான் சகல நாடுகளுக்கும் அமெரிக்கா விதித்திருக்கின்ற இந்த தீர்வை வரியின் சூத்திரமாக காணப்படுகிறது. மாறாக இலங்கை அமெரிக்க பொருட்களுக்கு விதிக்கின்ற இந்த வரிகளை அடிப்படையாக கொண்டு இந்த வரி வீதம் தீர்மானிக்கப்படவில்லை. மாறாக இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அல்லது அமெரிக்காவுக்கும் மற்றொரு நாட்டுக்கும் இடையிலான ஏற்றுமதி இறக்குமதியின் அந்த வித்தியாசம், அந்த வர்த்தக மீதியின் அளவை ஒரு எடுகோலாக கொண்டு அதனை நூறு வீதமாக எடுத்து இந்த ஃபார்முலா செய்யப்பட்டு இந்த வரி வீதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலேயே இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு வீதம் வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த நாற்பத்தி நான்கு வீதம் வரி விதிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது அடுத்த கேள்வியாக இருக்கிறது. நான் முன்பே கூறியது போன்று அதிக அளவு ஆடைத்துறையையே, ஆடை உற்பத்திகளையே இலங்கை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இரண்டாவதாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஏற்றுமதி செய்கிறது. அமெரிக்காவுக்கு கிட்டத்தட்ட மூன்று பில்லியன் டாலர்களுக்கு ஏற்றுமதி செய்யும் போது இந்த நாற்பத்தி நான்கு வீதத்தை வரியை விதித்தால் இலங்கையிடமிருந்து அமெரிக்காவில் இந்த ஆடை உற்பத்திகள் இறக்குமதி செய்கின்றவர்கள் நாற்பத்தி நான்கு வீத வரியை அரசாங்க அமெரிக்க அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டும். அது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையாக இருக்கும். எனவே அவர்கள் அந்த வரியை செலுத்தி இலங்கையின் பொருட்களை பெற்று அங்கு விற்பனை செய்தாலும் அங்கு இலங்கை பொருட்களின், இலங்கை ஆடை உற்பத்திகளின் விலைகள் அதிகரிக்கும். அப்போது அமெரிக்கர்கள் இலங்கையின் அந்த உற்பத்திகளை கொள்வனவு செய்வார்களா என்ற கேள்வி ஏற்படும். கொள்வனவு குறையும் போது அங்கு கேள்வி குறைவடையும். கேள்வி குறையடையும் போது இலங்கையிலிருந்து செல்லுகின்ற ஏற்றுமதிகள் குறைவடையும். அது இலங்கையை எப்படி பாதிக்கப் போகிறது? ஏற்றுமதி, அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி குறையும் போது இங்கு உற்பத்திகள் பாதிக்கப்படும், மக்கள் தொழில் இழப்புகளை சந்திக்க நேரிடும், மக்களின் சம்பளங்கள் குறைக்கப்படலாம், பல்வேறு பிரச்சனைகள் தோன்றலாம், வேலையின்மை அதிகரிக்கலாம், வறுமை அதிகரிக்கலாம். ஒரு மிக முக்கியமான ஒரு அபாயகரமான நிலைமையாகவே இதனை பார்க்க வேண்டியிருக்கிறது. இதனை எப்படி இப்போது சமாளிப்பது என்பதே அடுத்த கேள்வியாக இருக்கின்றது. இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அதற்காக ஒரு ஜனாதிபதி ஒரு குழுவை நியமித்திருக்கிறார். அந்த குழு தற்போது தொடர்ந்து சம்பந்தப்பட்ட துறைசார் துறையினருடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருகிறது. அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளுடனும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுள்ளன. செவ்வாய்க்கிழமை இரவும் இலங்கை பிரதிநிதிகள் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளுடன் இது தொடர்பாக பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கின்றார்கள். அதே போன்று எமது இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு இது தொடர்பில் கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றார். இந்த விடயத்தில் எங்களுக்கு எங்கள் எங்கள் பக்கம் இருந்து யோசித்து எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குங்கள், இந்த தீர்வைகளை குறைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்க முடியுமா என்பது தொடர்பாக அந்த கடிதம் அமைந்திருக்கின்றது. அது மட்டுமின்றி இலங்கையில் வெளிவிவகார அமைச்சர் விஜித் ஹேரத் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் அவர்களை சந்தித்து இந்த விடயம் தொடர்பாக பேச்சு நடத்தியிருக்கின்றார். ஒரு இக்கட்டான நெருக்கடியான நிலைமையிலேயே நாங்கள் இருக்கின்றோம். அது மறுக்க முடியாத ஒரு காரணம். இந்த அமெரிக்கா விதித்திருக்கின்ற நாற்பத்தி நான்கு வீத தீர்வையை எப்படி குறைத்துக் கொள்வது என்பது என்ன செய்வதென்று தெரியாத ஒரு சூழல் தான் உண்மையில் இருக்கின்றது. அது அதற்கு தீர்வு இல்லை. ஏனென்றால் நாம் அந்த தீர்வையை குறைப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே விடயம் அமெரிக்காவிலிருந்தான இறக்குமதிகளை அதிகரிப்பது. ஆனால் நாங்கள் அமெரிக்காவிலிருந்து என்ன பொருட்களை அதிகமாக இறக்குமதி செய்வது என்ற கேள்வி எழுகின்றது. உதாரணமாக நாம் ஏனைய நாடுகளில், மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்கின்ற பொருட்களை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்தால் அதன் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான அந்த தூரம் அதிகமாக இருக்கின்றது. எனவே அதன் போக்குவரத்து செலவு அதிகமாகும். அந்த செலவை எம்மால் ஈடு செய்ய முடியாது இருக்கும். எனவே ஒரு நெருக்கடி மிக்க சூழலாகத்தான் இருக்கின்றது. இது உண்மையிலேயே ராஜதந்திர ரீதியாக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு தீர்க்கப்பட வேண்டும் வேண்டிய விடயம். அரசாங்கம் நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றது. ஆனால் இதை எவ்வாறு அடுத்த கட்டமாக தீர்க்கலாம் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏனென்றால் இலங்கையில் ஆடைத்துறை மிக முக்கியமான ஒரு தொழில்துறையாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட மூன்று லட்சத்துக்கு மேற்பட்டோர் அதில் தொழில் புரிகின்றார்கள். அவர் அந்த அவர்களிலிருந்து பலர் குடும்பங்களாக தங்கி வாழ்கின்றார்கள். அது மட்டுமின்றி அந்த ஆடைத்துறையும் சம்பந்தப்பட்ட ஏனைய துறை சார்ந்த தொழில் துறைகள் நாட்டில் காணப்படுகின்றன. எனவே இவை அனைத்துக்கும் ஒரு சிக்கல் நிலை ஏற்படும் சூழல் உருவாகி இருக்கிறது. அதனால் இந்த இந்த நாற்பத்தி நான்கு வீத வரி என்பது இலங்கையை இலங்கையினால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்றதாக இருக்கின்றது. அதே போன்று இலங்கையுடன் இந்த ஆடைத்துறையில் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்ற கம்போடியா, பங்களாதேஷ், சீனா, இந்தியா இந்த இந்த நாடுகளுக்கும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஒரு சில நாடுகளுக்கு குறைவாக விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவுக்கு இருபத்தி ஆறு வீதமான வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது. பங்களாதேஷுக்கு முப்பத்தி ஏழு வீதமான வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்கின்ற அமெரிக்க இறக்குமதியாளர்கள் இலங்கையை விடுத்து வரி குறைவாக இருக்கின்ற நாடுகளை நோக்கி நகர்வார்கள் என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. மறுபுறம் இலங்கை இதற்கு மாற்று ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அதாவது ஒரே சந்தையில் தங்கியிருக்காமல் சீனா, இந்தியா போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதிகளை செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று நிபுணர்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்த விடயத்தில் இந்தியாவை நாம் நெருங்க வேண்டும், இந்தியாவுடன் அதிக உற்பத்திகளை செய்து இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்று மத்திய வங்கியின் முன்னாள் பிரதி ஆளுநர் டாக்டர் விஜயவர்தனவும் தெரிவித்திருக்கின்றார். எப்படியோ இந்த விடயத்தை ஆராய்ந்து விரைவாக இதற்கு ஒரு முடிவை காண வேண்டும். நாம் முடியுமானவரை இந்த தீர்வை வரி எவ்வாறு விதிக்கப்பட்டது, அதன் சூத்திரம் என்ன என்பதை உங்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கின்றோம். இது தொடர்பாக அடுத்து வரும் புதிய தகவல்களையும் உங்களுக்கு நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.